சண்டை இல்லாத நாளே கிடையாது. ஆனா அது ஒரு மகிழ்ச்சியின் நாள். ஏன்னா அது முடிஞ்ச பிற்பாடு ஒரு அமைதி வரும் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த அமைதி வந்து அப்படி ஒரு ரசனை, அப்படியே ரசிக்க தூண்டும். என்ன ஐயா, உண்மைதானே ஐயா? என் பையன் இப்ப என்ன சொல்ல மாட்டான், இப்ப கொஞ்சம் வளர்த்துட்டான்னு சொல்ல மாட்டான். சின்ன பிள்ளையில சொல்லுவான், எப்பா நம்ம வீடு கொஞ்சம் வித்தியாசம்ப்பா. ஏன்னா அவன் பெரியப்பா வீடை பார்க்கறான், அத்தை வீடை பார்க்கறான், அந்த வீடை பார்க்கறான், ரெண்டு பெரியப்பா வீடை பார்க்கறான்னு சொல்லுவான். ஐயா யாரும் பொறாமப்படாதீங்க ஐயா. ஆமா, அவன் சொல்லுவான், எப்பா நம்ம வீடு கொஞ்சம் வித்தியாசம்ப்பா. நான் அப்ப இவன் ஏதோ வித்தியாசமா கேட்க போறான்னு நினைச்சேன், வித்தியாசமா ஏதோ சொல்ல போறான்னு நினைச்சேன். நான் அப்ப அப்படி ரசிச்சு கேட்கிறேன். நான் என் பிள்ளையில ஏதாவது செய்தா நான் ரசிப்பேன், சில ஆளு மாதிரி எரிஞ்சு விழ மாட்டேன். அப்ப அவன் சொன்னான் பாருங்க ஒரு சொல்லு, எப்பா நம்ம வீட்டுல சண்டை வராத நாளே கிடையாது. ஆனா அடுத்த நிமிஷம் அந்த சண்டை எங்க போகுதுன்னு நீங்க அல்லையிலேயே சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க என் மேல பொறாமைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். இது நான் சொல்லல, நீ சொல்லியா இல்லையாப்பா? அவன் சொல்லுவான், எப்பா சண்டை போடுறீங்க, அடுத்த நிமிஷம் எப்படிப்பா ஐக்கியமாயிரிய? அதான்டா வாழ்க்கை.